நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி. வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் K N C diamonds, carat and carat. Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
அதான் இது வந்து நம்ம காசி என்ன நடராஜன் எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, தம்பி எது நடந்தால் பார்த்துக்கலாம்ப்பா பண்ணுப்பா. இது சாதாரண ஆளோட வார்த்தை கிடையாது, ஒரு பெரிய வீரனோட வார்த்தை. அவங்களால மட்டும்தான் அப்படி சொல்ல முடியும். எதாக இருந்தாலும் பார்த்துக்கோப்பா அப்படிங்கிற வார்த்தை. அப்படி சொல்லி சொல்லி ஏற்றி விட்டு ஏற்றி விட்டு நம்மளை ரணமாக்கிட்டாங்க ரணமாக்கிட்டாங்க ஏற்றி விட்டு ஏற்றி விட்டு ரணமாக்கிட்டாங்க. கடைசியாக தான் நான் போன தடவை சொன்னேன் செந்தில்கிட்ட, தம்பி ஏதாவது இன்கம் டேக்ஸ் ப்ராப்ளம்னா உங்கள் வீட்டுக்கு வந்துடுவேன், அட்ரஸ் கொடுத்துருப்பா அப்படின்றது. நான் எடுத்து வச்சுருக்கேன் அட்ரஸ் எல்லாம், ஆஃபீஸ் எல்லாம் போய் பார்த்து வச்சுருக்கேன். அதனால் எதாக இருந்தாலும் கவலைப்பட மாட்டேன், போய் உட்காந்துருவேன். ஏன்னா நம்மளும் ஒரு வீரன் தானே. அப்படி மாதிரி இப்போ அதாவது இப்போ பொம்பளைங்க வந்து எல்லாம் வந்திருக்காங்க, எல்லாருக்கும் உண்மையிலே பார்த்தீங்களா, இங்கே இங்கே ஏற்றி விட்டே நம்மளை ஒரு வழி பண்ணிடும். அதாவது ஒரு நாலு பேர் ஒன்று சேர்ந்து பேசினா இப்போல்லாம் என்ன பேசுவாங்க, ஒரு நல்ல பொண்ணு இருந்தால் சொல்லுங்கள், நல்ல மாப்பிள்ளை இருந்தால் சொல்லுங்கள், இதுதான் எல்லாரும் பேச்சாக இருக்கும். ஆனால் நம்ம உலகம்பட்டியில் மட்டும் நல்ல ஐயர் இருந்தால் சொல்லுங்க, ஒரு ஐயர் நல்ல ஐயர் கிடைச்சா சொல்லுங்க, ஐயரே செட் ஆக மாட்டேங்கிறாரு, இதே பிரச்சனையாக கிடக்கு. அதனால் ஆனால் உங்கள் கோயிலுக்கு சேர்த்துட்டீங்களா ஐயரு? நான் வேணா நாம போட்டு வரேனே. ஆமாம், இப்போ பேசாமல் வேளாட கூட ஐயரை மாற்றிடலாமான்னு யோசிச்சுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். சீக்கிரம் அப்படி ஏதாவது பண்ணி கோயிலுக்கு நல்லா ஐயர் சேருங்க, பரவாயில்ல. அப்புறம் எங்கள் சித்தப்பா வந்து டூர் கூட்டு போகிறதுல பயங்கரமான ஸ்பெஷலிஸ்ட். இந்த குஜராத்துக்கெல்லாம் கூட்டு போனாங்க, ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அதாவது அங்கே போய் ஒரு ஏசி பஸ்ஸில் ஒரு நாலு நாள் விடாமல் எல்லா கோயிலும் சுற்றி கடைசியாக, அதாவது நகைச்சுவைங்கிறது வந்து நம்ம வாழ்க்கையில் ஏற்பட்ட சில நிகழ்ச்சியிலையும் சில கற்பனைகளை சேர்த்து அப்படி பேசுகிறது தான் நகைச்சுவை. மற்றபடி வேறு அதில் ஒன்றும் ஸ்பெஷல் தான் கிடையாது. இல்லாட்டி எங்கேயாவது கேட்கறது வைக்கிறது, ஒரு ஸ்பீச் கேட்கறது, இல்லை ஒரு டிவியில் பார்க்குறது, இதுகளை மறக்காமல் சொன்னோம்னா அது நகைச்சுவை, அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. இப்போ நாங்கள் குஜராத்துக்கு போயிருந்தோம். நாலு நாள் ரொம்ப சுற்றிவிட்டு கடைசியாக சோம்நாத்தில் போய் இறங்கினோம். அங்கே போய் இறங்கினா சாயங்காலம் பயங்கரமாக அந்த இதெல்லாம் காமிச்சு டிவி எல்லாம் போட்டு கோயில் கோபுரத்து மேலே எல்லாம் போட்டாங்க. எல்லாம் பார்த்துக்கிட்டு முடிச்சுட்டு சரி நாலஞ்சு நாளாச்சு எல்லா சட்டியும் அழுக்கா கிடக்கு அப்படின்னு அலசி போட்டு விட்டு காலையில் எந்திரிச்சோம். எந்திரிச்சோன்னு மறுபடியும் அஞ்சு மணிக்கு கோயிலுக்கு புரண்டான்னு போ புரட்டாங்க. பேண்ட்டை மட்டும் மாட்டிக்கிட்டு போயிட்டோம். அங்கே போனால் அவங்க பூரா பயங்கர செக்கப், ஒரு வாட்ச் கூட கட்டக்கூடாதுன்னு சொல்லி கழட்டி வச்சுட்டாங்க. கழட்டி வச்சுட்டாங்க. எல்லாம் போனோடனே இப்படி டெஸ்ட் பண்ணுறான், இப்படி இப்படி பார்க்குறாங்க. நம்மகிட்ட இப்படி வந்தால் இங்கே வந்தோடனே கீ கீன்னு அடிக்குது. என்னடா அது கீ கீன்னு அடிக்குது, விழாமல் எப்போ பார்த்தாலும் கைக்கு இந்த இடத்துல வந்து அடிக்குது. அவங்க இப்படி இப்படிங்க, நமக்கு சங்கடம், என்னடா இது, நம்ம எல்லா சட்டியும் வேறு அலசி போட்டு வந்துட்டோம், இவங்க இந்த இடத்துல கொண்டு வந்து அடிக்குதே, நீ என்ன பண்ணுறேன்னு தெரியலையே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்போ சார் உள்ளே கொண்டு போய் செக் பண்ணிடலாம் சார் அப்படி அப்படிங்கிற அவன் அவன் ஹிந்தியில் சொல்கிறான், அதான் சொல்லுவான்னு நினைக்கிறேன் நான். செக் பண்ணி எனக்கு படப்படப்பாக இருக்குது, ஐயோ என்ன பண்ண போகிறாங்கன்ட்டு. சரின்ட்டு அங்கே ஒரு திரையாட்டம் மறைச்சி வச்சுருக்காங்க. உள்ளே கூட்டு போனாங்க. கூட்டு போய் செக் பண்ணுறேன். செக் பண்ணால் அருணா கயிற்றுல ஒரு கொத்து ஊக்கு. வீட்டில் இருந்து கிளம்பும் போது என் பொம்பளை சேலைக்கு குத்துறதுக்கு ஊக்கே கிடைக்க மாட்டேங்குது, நீங்க வச்சுக்கண்ணாங்க. அவன் அதான் நான் அருணா கயிற்றுல மாட்ட போக அங்க போய் பார்த்தாங்கன்னா ஒரு கொத்து ஊக்கு இவ்வளோ பெருசு இருக்கு. ஏன்னா அது என்னடா அது புல்லட்டு மாதிரி மாட்டுச்சு. அப்படி அங்கேருந்து தப்பி வரப்பட்ட வாட இல்லைங்க, நான் கவனிக்கல கவனிக்கல. அங்க போனா அப்புறம் நல்ல வேலையா போச்சுன்னு முதல்ல போய் ஊக்க கழட்டி கையில கொடுத்துட்டு நான் வச்சுக்க, ரொம்ப சங்கடம் போச்சு. சரி, இது மாதிரி அதானே, அதாவது நாங்கள் இந்த மீட்டிங் பற்றி இங்கே ஏஜிஎம் போட போகிறோம் அப்படின்னு நம்ம செந்தில் நம்ம செந்தில்குமார், என்எல் செந்தில்குமார் அண்ணா நீங்கள் கொஞ்ச நேரம் பேசணும்னே அப்படின்னு. நான் என்னத்தையா பேசுவேன் அப்படின்னு. இல்லைண்ணே நீங்கள் கண்டிப்பாக பேசணும், சோமா நீ பின்வாங்கக்கூடாதுப்பா அப்படின்னு நம்ம நடராஜன் தான் சொன்னார். ஆனால் நீங்கள் ஊக்குவிக்கும் போது நாங்கள் பின்வாங்குவோமா? பின்வாங்கவே மாட்டோம், எதா இருந்தாலும் பண்ணுவோம். அப்புறம் வந்து நம்ம சொக்கன் என்ன சொன்னாங்க, இங்கே வாருப்பா ஒரு மணி நேரத்துக்கு தான்ப்பா ஏசி ரூமு, நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருந்து நான் வெளியே போக சொல்லிடுவாங்க, அதனால் அதுக்கு மேலே முடியாது அப்படின்னா. அப்படி என்னது எல்லா பக்கமும் ஆப்பு வைக்கிறாங்களே அப்படின்னா கணேஷ் சொல்லிட்டேன், அண்ணா நீங்கள் கவலையப்படாதீங்க, ரெண்டு ரூம் புக் பண்ணி கொடுத்துருக்கு, நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் பேசுங்க ரூம்குள்ளே, நான் வேறு வேலை பார்க்க போயிடுவோம் அப்படின்ட்டாங்க. சரி ரைட்டு அப்படின்ட்டு எல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோம். அப்புறம் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு இடத்துல வந்து மூளை வந்து மூளை வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி மூளை வச்சு வைக்கிறேன். ஒரு இடத்த ஒரு ஒரு மூளை மட்டும் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது. ஏங்க இந்த மூளை இவ்வளோ காஸ்ட்லியாக இருக்குது? இது நம்ம வளையவட்டி பக்கம் மூளை, என் ஒய்ஃபெல்லாம் இங்கே தானே பிறந்திருக்காங்க, வளையவட்டி பக்கம் மூளை, அதனால் கொஞ்சம் காஸ்ட் கூட இருக்கும் அப்படின்னு. ஏன்? ஆமாங்க, அது லேடிஸ் மூளை மூளை அதான் ஒரு ரேட்டு கூட. ஏங்க அது யூஸ் பண்ணாமல் வச்சுருக்காங்க, அதனால் கொஞ்சம் கூடத்தான் இருக்கும் ரேட்டு. யூஸ் பண்ணாமல் இருக்கிறனால அது கொஞ்சம் கூடத்தான் இருக்கும் அப்படின்னாங்க. அது மாதிரி அதாவது எதாக இருந்தாலும் ஒரு கொஞ்சம் ட்ரையல் எடுத்து கொஞ்சம் பழகி அப்புறம் தான் பேசுறது. பொம்பளைகிட்ட தான் அப்படித்தான் பேசணும், இல்லைன்னா போச்சு நச்சு விடுவாங்க. இது ஒழுங்காக ட்ரையல்லாம் எடுக்காமல் வந்துட்டேன், அதனால் இதுக்கு மேலே பேச முடியல. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாத்துக்கும் வந்து சங்கடங்கள் இருக்கும், வருத்தங்கள் இருக்கும், நகைச்சுவை இருக்கும். இப்போ அதாவது ஒரு சேனல் போடுறோம், ஒரு சேனல் போட்டோம்னா மியூசிக் சேனலு, இன்னொரு சேனல் போட்டால் மூவி சேனல், இன்னொன்று ஃபைட்டு, இது மாதிரி வரும்போது நம்ம இந்த சேனல் திருப்பி இருக்கோம். எங்கள் அப்பா வந்து ரொம்ப நகைச்சுவாக பேசுவாங்க. ஒரு தடவை எப்போ எப்போ கூப்பிட்டாங்களும் ஏதாவது ஒரு ப்ரோக்ராம்னு வச்சுங்க, ஐயோ நான் வரலப்பா அப்படின்றவாங்க. என்னண்ணே இப்படி வரமாட்டேங்கிறீங்க, வாங்கண்ணே. இல்லைப்பா ரொம்ப டிசென்ட்ரியாக இருக்கும். அட ஏதாவது சரி பண்ணிட்டு வந்துடலாம் மாற்ற. அட சும்மா போச்சுன்னா பரவாயில்லப்பா, சின்ன படிக்க ஒரு ஓடி போகுதுப்பா அப்படி அப்படி அப்படிம்பாரு. அது மாதிரி இதெல்லாம் அளவெடுக்க முடியும். நம்மளால் இன்னைக்கு இவ்வளோதான் பேச முடிஞ்சுச்சு. ரொம்ப thanks, நன்றி. அப்படி நகைச்சுவைங்கிறது நம்ம வாழ்க்கையில் நடக்கிறதுல அது எப்படி ஞாபகம் பிடிச்சி சொல்கிறதான், வேறு எதுவும் இல்லை. ரொம்ப thanks, நன்றி, thank you, thank you.
அண்ணா என்ன இல்லை, எங்கள் அண்ணன் வந்து இப்போ தான் பேச ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் அடுத்து விஜய் டிவிலாம் பார்க்கலாம். கொஞ்சம் நல்ல நல்ல கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. அதை லாஸ்ட்டு ஏஜிஎம்ல தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. இல்லை நிஜமாவே வந்து நான் கேட்டேன், அண்ணன் பேசலாமான்னு. நானும் புஷ் பண்ண விருப்பப்படலை. அண்ணன் நேற்று வேண்டாம் அப்படின்ட்டுருச்சு. அப்புறம் அப்புறம் நான் வந்து சொக்குனுக்கு பயந்தேன். ஒன்றரை மணி நேரம் தான் டைம் கொடுத்துருக்கா நமக்கு, நாராயணன் வேறு வர சொல்லிவிட்டோமா, அதனால அண்ணனுக்கு டைம் இருக்காதோன்னு சொல்லி இந்த பக்கமும் புஷ் பண்ணல. ஸோ அண்ணன் ஒரு பத்து நிமிஷம் பேசினாலும் பிரமாதமாக பேசி.
ஆச்சி ஆச்சி ஒரு நிமிஷம், நீங்க இவனுக்கு தெரியாம எப்படி அந்த ஊக்க மாட்டீங்க?
இந்த இந்த பொண்ணாட வந்து ஆக்சுவலாக உங்களோட ஆட்சிக்கு தான் கொடுக்கணும், எனக்கு கொடுக்கக்கூடாது.
இது வந்து ஆட்சி வரும் ஞாபகம் வருது. நாங்கள் கல்யாணமான புதுசில் தனி குடித்தனம் போனோம். தனி குடித்தனம் போகும்போது சரி எல்லாம் கிரைண்டரு கிரைண்டரு மிக்சி எல்லாம் வாங்கி கொடுத்தா எல்லாம் கொண்டு வந்தாச்சு. ஓ பெரிய கிரைண்டர் வாங்கி கொடுத்தா எப்போ போனோம்னாலும் சரி, எங்கள் இந்த மாவை ஆட்டுற மாதிரி போடுங்க, இதை கலட்டுற மாதிரி போடுங்க, இதை தூக்கி கொண்டு வந்து வைங்க, இதே வேலையாக இருக்குது. என்னடா இது இப்படியே இருக்கே, நம்மளும் எத்தனை வருஷத்துக்கு இந்த கிரைண்டர் கல்லை தூக்கிக்கினே இருக்கிறது அப்படின்ட்டு ஒரு டேபிள் டாப் கிரைண்டர் வாங்கடா அப்படின்னு சொல்லி வாங்கணும். அது கொஞ்ச நாள் வாங்கினோடனே எங்க இது கல்லை தூக்கி தூக்கி கழுவ முடியல, ஸ்மெல் அடிக்குது, வந்து எல்லாம் பண்ணி கொடுங்க. ஐயோ இதுவும் பிரச்சனையாக போச்சே அப்படின்ட்டு இனி ஒரு டில்ட்டிங் வெட் கிரைண்டர் வாங்குவோம்டா அப்படின்னு டில்ட்டிங் வெட் கிரைண்டர் வாங்கணும். இப்போ வாங்கி ஒரு ஆறு மாதம் வந்து இப்போல்லாம் கொஞ்சம் பிரச்சனையே இல்லை. ஏன்னு கேட்டால் சாயங்காலம் போகும்போது மாவு வாங்கிட்டு போயிடுறேன். அதனால கிரைண்டர் தொந்தரவு தீர்ந்து வச்சு.